வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வீடு கட்டும் யோகம் யாருக்கெல்லாம் இருக்கும், அது எப்ப இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். உங்க ஜாதகத்துல என்ன நிகழ்வு நடந்தா அது வீடு கட்டுற யோகம் இப்ப வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பெரும்பாலுமே வீடு கட்டுறது அப்படின்றது நாலாம் பாவம் தான். நாலாம் பாவம் அப்படின்றது வீடு கட்டுற யோகத்தை கொடுக்கும். அப்ப நாலாம் பாவம் நல்லா இருந்தாலும், ஒரு ஜாதகத்துல நாலாம் பாவம் நல்லா இருந்தாலும், செவ்வாய் நல்லா இருந்தாலும் அவங்களுக்கு வீடு கட்டுற யோகம் இருக்கும். அதுபோல சந்திரன் நல்லா இருந்தாலும் வீடு கட்டுற யோகம் இருக்கும். ஏன் சந்திரனை சொல்றோம் அப்படின்னா, அது காலபுருஷனுக்கு நாலாம் அதிபதி. அது போல அமைப்பு வந்து இவங்களுக்கு வீடு கட்டுற யோகம் இருக்கும். அப்ப அந்த வீடு கட்டும்போது நம்மளுக்கு வீடு கட்டுற யோகம் இருக்குது அப்படின்னா நம்ம ஜாதகத்துல என்ன மாதிரி அமைப்பு இருக்கணும் அப்படின்னா, நாலாம் பாவம் கெடக்கூடாது. நாலாம் பாவத்துல கேது இருக்கு, நாலாம் பாவத்துல ராகு இருக்குன்னா அவங்க வீடு கட்ட முடியாதுன்னு இல்லை, ஒரு தடையை சந்திச்சு வீடு கட்டுவாங்க. ஒரு கேது இருந்ததுன்னா, ஒரு ராகு இருந்தது அப்படின்னா ஆஹ் அந்த வீடு கட் வீடு கட்டிட்டு அதனால அதுல வர்ற பிரச்சனைகளால கொஞ்சம் ஒரு பேராசைப்பட்டு ஒரு பெருசா வீடு கட்டிட்டு, சரி நம்ம இன்னும் கொஞ்சம் பெருசா கட்டலாம், இன்னும் ஒரு ரூம் போட்டு கட்டலாம், இன்னொரு ஃப்ளோர் கட்டலாம் அப்படின்னு கட்டிட்டு அதனால கஷ்டப்படுவாங்க. அதனால இதெல்லாம் வந்து பகை kiragangal இருந்தது அப்படின்னா தடைன்னு கிடையாது, அதுக்கேற்றபடி சிந்தனை அங்க உருவாகும். சனி பகவான் இருந்ததுன்னா ஒரு பழைய வீட்டை வாங்கி ஆல்ட்ரேஷன் பண்ணி கட்டுறது சிறப்பு. ஒரு சுக்கிரன் இருந்தது அப்படின்னா நாலாம் வீட்டுல அந்த வீட்டை ரொம்ப அழகுபடுத்தி ரசிச்சு கட்டுவாங்க. அது போல புதன் இருந்ததுன்னா ரெண்டு வீடா கட்டுவாங்க, ரெண்டு இடம் வாங்குற அமைப்பு இருக்கும். புதன்னாலே இரட்டைத்தன்மை. அதுபோல சூரியன் இருந்ததுன்னா மாடி வீடு, அதை மாடி மேல மாடி கட்டுறது, அப்பார்ட்மெண்ட் கட்டுறதெல்லாம் சூரியன் தான். நாலாம் இடத்துல சூரியன் இருக்கணும் வந்து அப்பார்ட்மெண்ட் கட்டுற தன்மை அது போல இருக்கும். ஓகேங்களா? குரு இருந்ததுனாலும் கொஞ்சம் பெரிய வீடா கட்டுவாங்க. அந்த பெரிய ஹால் இருக்கும் வீட்டுல, உள்ள போனா பெரிய ஹாலு, கொஞ்சம் நீட்டா இருக்கும். அது போல தன்மையை அந்த குரு இருக்கிறது, நாலாம் இடத்துல குரு இருக்கிறது சொல்லும். இது போல அமைப்பு தான் வந்து இந்த நாலாம் இடத்துல கிரகம் இருந்துன்னா. அப்ப அந்த வீடு கட்டுற அமைப்பு இப்ப யாருக்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். சப் சாதாரணமா இந்த kiragangalஐ வச்சு கூட சொல்லுவாங்க. ஆஹ் ஒரு நாலாம் இடத்துல குரு இருக்குன்னா அவங்க வீட்டுக்கு பக்கத்துல கோயில் இருக்கும். ஒரு கேது இருக்குன்னா விநாயகர் கோயில் இருக்கும். ஒரு சந்துல ஒரு ஒத்தையடி பாதை இல்ல ஒரு பெரிய பாதை இருக்காது அவங்க வீட்டுக்கு போறதுக்கு, மெயினான இடத்துல இருக்காது. ஒரு சந்துல போய் தான் ஒரு குறுகிய பாதையா தான் இருக்கும். நாலாம் இடத்துல கேது இருக்கிறவங்களுக்கு வீடு அமைஞ்சுது அப்படின்னா. ராகு இருக்கிறவங்களுக்கு பக்கத்துல ரயில்வே ட்ராக்கோ, ஆஹ் அவங்க அவங்க வீட்டுல இருந்து ரயில் ட்ரெயின் போற சத்தம் கேட்கும், இல்லை ரயில்வே ட்ராக் இருக்கும், இல்லை பாலம் இருக்கும். அது போல அமைப்பை வந்து ராகு இருக்கும், ராகு இருக்கிறது சொல்லும். அது போல ஒரு சந்திரன் இருந்ததுன்னா பக்கத்துல வாட்டர் டேங்கு, நீர்நிலைகள், இல்லை குளம் குட்டை, அது போல அது போல அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இது போல அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு அவங்க வீட்டுக்கு ஏத்தாப்புலையாவது அந்த அடிப்பம்போ தண்ணீர் குழாயோ இருக்கிறதுக்கு வாய்ப்பை அந்த நாலாம் பாவத்துல இருக்கிற சந்திரன் சொல்லும். இப்போ ஒரு புதன் இருக்கு அப்படின்னா பக்கத்துல வந்து அந்த அதாவது கல்வி சம்பந்தப்பட்டது, பேங்கிங் சம்பந்தப்பட்டது, அது சம்பந்தப்பட்டது நாலாம் பாவத்துல புதன் இருந்ததுன்னா அவங்க வீட்டுக்கு பக்கத்துல அது போல அமைப்பு இருக்கிறத சொல்லுவோம். இவங்க குடியிருக்கிற இடத்துக்கு பக்கத்துல கூட எடுத்துக்கலாம். அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இவங்க எந்த இடத்துல குடியிருக்கிறாங்களோ, வாடகை வீட்டுல இருந்தா கூட நாலாம் வீட்டுல புதன் இருக்கு, வாடகை வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்கு பக்கத்துல ஜோதிடர் இருக்கலாம், அது போல பேங்கிங் இருக்கலாம், ஆசிரியர் இருக்கலாம், இது போல அமைப்பை சொல்லும். ஓகேங்களா? இது போல நாலாம் இடத்துல ஒரு சனி பகவான் இருந்தது அப்படின்னா அங்க இவங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய தொழிற்சாலையோ இல்ல தொழில் நடத்துற இடமோ அது போல ஒரு ஒரு அந்த இடம் வந்து கொஞ்சம் நீட்டா இருக்காது, கொஞ்சம் அழுக்கா இருக்கிற இடமா இருக்கும், ஒரு கண்ணாபின்னான்னு இருக்கும், ஒரு குப்பைகள் தேங்கி அது போல இருக்கிற இடமா இருக்கும். இப்படி நாலாம் பாவத்துல இருக்கிற கிரகங்களை வச்சும் சின்ன சின்ன குறிப்புகள் எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். ஓகேங்களா? எல்லா இப்ப எல்லா இடத்துலயும் நீட்டா வச்சுக்கிறாங்க. இது போல நம்ம ஜாதக அமைப்பு அப்படி சொல்லுது. அப்ப நம்ம எப்ப ஒரு நம்ம ஜாதகத்துல வீடு வாங்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு உதாரணம், ஒரு கட்டம் போட்டு சொல்றேன். இந்த வீட்டால யாருக்கெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீடு வாங்குறதால ஒருத்தவங்க பிரச்சனையை அனுபவிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு நிமிஷம், இந்த அதாவது செவ்வாய் கூட செவ்வாய் கூட ராகு கேது இருந்தது அப்படின்னா அந்த வீட்டால இவங்களுக்கு பிரச்சனையை அனுபவிக்கிறாங்க. செவ்வாய் கூட ராகு கேது இருக்கும்போது அவங்க வீட்டால பிரச்சனை அனுபவிக்கிறாங்க. அதுபோல வந்து டிஎன்ஏ நட்சத்திரத்துல ஆயில் கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரங்கள் இருக்கிறவங்களும் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பா அனுபவிக்கிறாங்க. வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை யாருக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரங்கள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு வந்து கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரங்கள் இருக்கிற இருக்கிறவங்களுக்கு அந்த வீடு சம்பந்தம், அதாவது நிலம், வீடு, சகோதர உறவு, திருமண வாழ்க்கை இதெல்லாம் பிரச்சனை இல்லாம இல்லை. கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இது இல்லைன்னா vasthu குறையுள்ள வீடா இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து ஆஹ் அந்த வீட்டால பிரச்சனையா இருக்கும். அது போல செவ்வாய் ராகு செவ்வாய் கேது இல்லைன்னா இருந்தாலும் அந்த வீட்டால ஒரு சந்தோஷமான நிலையை அனுபவிக்க முடியாது அப்படின்னு தான் சொல்றோம். ஓகேங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு தான் இது. உதாரணத்துக்கு ஒரு லக்கணம் எடுத்துக்குமே.
உதாரணத்துக்கு ஒரு அ கும்பலக்னம். நம்மளுக்கு எப்ப வீடு வாங்குற யோகம் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிறோம்னு வச்சுங்க. நாலாம் இடம் இதுதான். இப்ப நாலாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம், ஏதாவது ஒரு கிரகம் வந்து ஒரு நாலாம் இடத்துல குரு இருக்கு. குருனுடைய தசாபுத்தி நடக்குதுன்னு வச்சுங்க. இப்ப நாலாம் இடத்துல எ- எப்படிலாம் வீடு வாங்கணும்னா, நாலாம் இடம், நாலாம் இடத்தோட திரிகோணம் அப்படின்றது நேரா எட்டாவது இடம், பன்னெண்டாவது இடம். இந்த மூணு இடமும் மூணு இடத்துல இருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தினா வீடு வாங்கலாம். அதுக்கப்புறம் என்னன்னா நாலாம் இடத்துக்கு பதினோராம் இடம், ரெண்டாம் இடம். இந்த ரெண்டாம் இடம் வேலை செஞ்சாலும் நம்மளுக்கு வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஆறாம் இடம். ஆறாம் இடம் அப்படின்றதும் நம்மளுக்கு அது ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அப்ப இந்த பாவங்கள்லாம் இயங்கும் போது ஒரு பாவம், அந்த பாவத்தோடைய திரிகோண பாவங்கள், அந்த பாவத்தோடைய மூன்று பதினொன்னாம் பாவங்கள், பதினோராம் பாவம், இது வந்து மூணாம் பாவம். இதுதான் இந்த பாவங்கள் இயங்கும் போது நம்ம வீடு வாங்கலாம், வீடு சம்பந்தப்பட்டது செய்யலாம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த காலகட்டத்துல இவங்களுக்கு இப்ப இப்ப ரெண்டாம் பாவம் இயங்கலாம், ஏன் வீடு வாங்கலாம்னு சொல்றோம் அப்படின்னா, இந்த நாலாம் பாவத்துக்கு பதினோராம் பாவம், ரெண்டாம் பாவம் இயங்கும் போது அவங்ககிட்ட நிறைய பொருளாதார அமைப்பு இருக்கும். அப்ப அந்த ரெண்டாம் பாவம் இயங்கும் போது இது வந்து நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது இந்த பாவங்கள்லாம் இயங்கலாம், செய்யலாம்னு சொல்லலாம். அப்ப அவங்க ஜாதகத்துல கொடுப்பினை எப்படி இருக்குன்னு பாத்துக்கணும். ஓகேங்களா? இந்த நாலாம் அதிபதி நாலாம் அதிபதியோட சுக்கிரன் போய் இந்த இடத்துல மூன்றாம் மூன்றாம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுங்களேன். மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு, அது கூட ஒரு கேது சேர்ந்து இருக்கு. அப்ப இந்த நாலாம் பாவ அதிபதியே தன் வீட்டுக்கு பன்னெண்டுல போயிட்டாரு. அவரு கூட வந்து கேதும் சேர்ந்து இருக்கிறாரு, சுக்கிரனும் கேது சாரமே வச்சுங்க. அப்ப அந்த நாலாம் பாவத்தோட கொடுப்பனை சிறப்பா இல்லை. ஏதாவது எது வித்தாலும் உங்களுக்கு வந்து கைவிட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்க பேர்ல இல்லாம வேற யார் பேர்லாவது வாங்கிங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாலாம் பாவத்துல வந்து ரெண்டாம் பாவ அதிபதி இருக்கிறதும் பதினோராம் பாவ அதிபதி இருக்கிறதும் அவங்களுக்கு அந்த சிந்தனை அதிகமா தோணும் தோண்டும். ஆனா நாலாம் பாவத்து அதிபதி எப்படி இருக்கிறாரு சுக்கிரன், அவர் வந்து அந்த வீட்டுக்கு பன்னெண்டுலயும் கேது கூடயும் போயிட்டாரு அப்படின்னும் போது கொடுப்பனை சிறப்பா இல்லை அப்படின்னு சொல்றோம். அதனால இவங்களுக்கு இப்படி இருக்கும்போது அஹ் செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கு சரியில்லை, அந்த கொடுப்பனையை பார்த்து சொல்லணும். ஓகே, ஓகேங்களா? அந்த சுக்கிரனே வந்து நாலாம் பாவ அதிபதியே உச்சமா இருக்கிறாருன்னு வச்சுங்க. இந்த இடத்துல நாலாம் பாவ அதிபதியே உச்சமா இருக்கிறாரு. நாலாம் அதிபதி நாலாம் இடத்துக்கு வீடு கொடுத்த கிரகமும் குருவும் ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறாரு. இங்க இருக்கிறாரு, இல்ல அந்த குரு கூடயே சுக்கிரன் இருக்கிறாரு அப்படின்னாலும் அவங்களுக்கு அந்த நாலாம் பாவத்துக்கு எந்த பாவத்துக்கும் வீடு கொடுத்த கிரகம் ரொம்ப முக்கியம். வீடு கொடுத்த கிரகமும் சாரம் கொடுத்த கிரகமும் ரொம்ப முக்கியம். அப்ப இப்ப நாலாம் பாவ அதிபதி நாலாம் பாவத்துக்கு பதினொன்னுல இருக்கிறாரு, ரெண்டுல இருக்கிறாரு, உச்சமா இருக்கிறாரு. அப்ப கொடுப்பனை நல்லா இருக்கு, வீடு கட்டலாம். அப்ப இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு புத்தி நடக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து குரு புத்தி நடக்குது அப்படின்னா, இப்ப குரு அப்படின்னும் போது இவங்களுக்கு வீடு கட்டலாமான்னு கேக்குறாங்க. நாலாம் பாவத்திலேருந்தே இயங்குதுங்க. குரு வந்து ஒரு கிரகம் இருக்கிற பாவத்தை இயங்கும் அப்படின்றதால நாலாம் பாவத்திலேருந்து இருந்து இப்ப புத்தியை நடத்துறாரு, அதனால வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஆறாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம், அவர் ரெண்டாம் பாவத்திலேருந்து இப்ப ரெண்டாம் அதிபதி தானே அவரு, குருவே ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி தான். ஆனா ரெண்டாம் அதிபதியா இருக்கிறதாலையும் இப்ப வந்து பொருளாதாரம் நல்லா இருக்கும், வீடு கட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
அப்ப ஆறாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தி நடத்துது, இந்த இடத்துல இந்த ஆறாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் நடத்துதுன்னு வச்சுங்களேன். ஆறாம் இடம் ஆறாம் இடம் இந்த இடத்துல இருந்து ஒரு கிரகம் ஏதாவது ஒரு கிரகம் புத்தி நடத்துனா இந்த காலகட்டத்துல, ஏன்னா இந்த ஆறாம் இடம் அப்படின்றது நாலாம் பாவத்துக்கு மூணாம் இடம் தான். அதனால இந்த காலகட்டத்திலேயே நீங்க வீடு கட்டலாம். ஆனா கடன் அதிகமா ஆகாம வீடு கட்டுங்க. ஏன்னா உங்க லக்கணத்துக்கு அது ஆறாம் இடம்ன்றத கடனை கொடுக்கும். உங்க கையில எவ்வளவு காசு இருக்கோ அதுக்கு தகுந்தபடி வீடு கட்டுங்கன்னு சொல்லலாம். இந்த எட்டாம் பாவம் அப்படின்ற இடத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துச்சு அப்படின்னா அப்பயும் நீங்க வீடு கட்டலாம். அப்ப எட்டாம் பாவம் லக்னத்துக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய தானே, ஏன் இப்படி வீடு கட்டலாம் அப்படின்னா நாலாம் பாவத்துக்கு திரிகோணங்க. நாலாம் பாவத்துக்கு திரிகோணம். அப்ப இந்த பாவம் அப்படின்னு இயங்கும் போதும் கண்டிப்பா வீடு கட்டலாம். நாலாம் பாவம் அப்படின்னும் போது நாலாம் பாவத்தோட திரிகோணம் எட்டாம் பாவம்ன்றதால அதுவும் வீடு கட்டுற அமைப்பை சொல்லலாம். அந்த எட்டாம் பாவம் இயங்கும் போது நம்மளுடைய பேராசையை குறைச்சிக்கிட்டு நம்ம கையில என்ன இருக்குதோ அதுக்கு தகுந்தபடி கட்டணும். பேராசையை ஏற்படுத்தக்கூடிய பாவம் எட்டாம் பாவம். எட்டாம் பாவமும் ராகும். அந்த ராகு ஒருவேளை எட்டாம் பாவத்துல ராகு இருந்து நம்மளுக்கு ஆஹ் ஒரு ஆசையை ஏற்படுத்துது, வீடு கட்டலாம் அப்படின்னு சொன்னா அதிகமான பேராசையை ஏற்படுத்தும். சரி, ஒரு தடவை தானே கட்டுறோம், இன்னொரு மாடி கட்டுறோம், இன்னொரு உள்ள டெக்கரேஷன் பண்ணு அப்படின்னு ஒரு அந்த அந்த வீடு சார்ந்த சிந்தனைகள் அதிகமாகி அதனால கஷ்டப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இந்த எட்டாம் பாவம் இயங்கும் போது வீடு கட்டுறோம் அப்படின்னா அது அப்பா அப்படின்ற ஒன்பதாம் பாவத்துக்கு விரயஸ்தானம்ன்றதுல அப்பாவுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்போ, அப்பாவுக்கு மருத்துவ செலவோ, இல்லை அப்பாவுக்கு கஷ்டம் வர்றதோ அது போல காலகட்டமா இருக்கும். அதையும் பார்த்துக்கணும். அதுபோல பதினோராம் பாவம், பன்னெண்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் இயங்கும் போதும் வீடு கட்டலாம். பன்னெண்டாம் பாவம் இயங்கும் போது, ஏன்னா நாலாம் பாவத்துக்கு திரிகோணம், நம்மளுக்கு ஒரு சுபகிரகம் இங்க இங்கேயே ஒரு சுபகிரகம் இருக்கு. நாலாம் பாவ அதிபதி எங்க சுக்கிரனே வந்து பன்னெண்டுல இந்த இடத்துல பன்னெண்டுல இருக்கிறான்னு வச்சுங்க சுக்கிரன். இப்ப அவங்களுக்கு பன்னெண்டுல சுபகிரகம் இருக்கு, அதனால வந்து சுப விரயம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்க செலவு பண்ணி வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லலாம். அதனால ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா ரெண்டாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தினாலும், நாலாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தினாலும், ஆறாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தினாலும், எட்டாம் பாவத்திலேருந்து நடத்தினாலும், பன்னெண்டாம் பாவத்திலேருந்து நடத்தினாலும் வீடு கட்டலாம். இதுல நம்மளுக்கு இப்ப ஒரு பதினோராம் பாவத்திலேருந்து நடத்துது. இப்ப பதினோராம் அதிபதி தானே குரு. ஆனா பதினோராம் பாவத்திலேருந்து அந்த பதினோராம் இடம் அப்படின்றது நம்ம கையில நல்லா காசு இருக்கும். அப்ப பதினோராம் பாவத்திலேருந்து நம்ம அதை ஒரு கிரகம் நடத்துது அப்படின்னா அப்பயும் வீடு கட்டலாம். ஆனா அந்த பதினோராம் பாவம் அப்படின்றது நாலாம் பாவத்திற்கு எட்டாம் பாவமா வரும். அப்ப ரொம்ப கவனமா கட்டணும். நாலாம் பாவத்திற்கு எட்டாம் பாவமா வரும். அப்ப அந்த எட்டாம் பாவம் தான் இயங்குது அப்படின்னும் போது அப்ப ஏதாவது பாதிப்பு வர்றது, அம்மாவுக்கு உடல்நிலை பாதிப்பு அது போலலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல வண்டி வாகனம் அடிபடுறது, யாராவது நாலாம் பதினோராம் இடத்துல வந்து கிரகம் தசாபுத்தி நடத்துது அப்பெல்லாம் நீங்க வேலை செஞ்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு வண்டி வாகனம் விபத்தோ, இல்ல வண்டி வாகனம் கீழே விழுந்துடுறதோ, இல்ல நம்மளுக்கு அடிபடுறதோ, இல்ல நம்ம அம்மாவுக்கு வந்து உடல்நிலை பாதிப்போ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த நாலு பதினொன்னு தொடர்புல இருக்கும். ஓகேங்களா? அப்படி அந்த காலகட்டத்துல நம்ம வீடு கட்டும்போது அது போல அமைப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த வீடு கட்டணும் அப்படின்னா இந்த பாவங்கள்லாம் இயங்கலாம். இந்த பாவங்கள்லாம் இயங்குச்சுன்னா நல்லது. அந்த பாவம் இயங்குறது இல்லாமனா அந்த அதிபதி நாலாம் அதிபதி வேற எங்காவது இருந்து இயக்குறாருன்னு வச்சுங்களேன், நாலாம் அதிபதியே வந்து பதினொன்னுல இருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அப்ப நாலாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடமான மூணாம் இடத்துக்கு போயிடக்கூடாது. இந்த இடத்துல இருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தினாதான் பாதிப்பு. இப்போ ஒருவேளை குரு வாங்கின இந்த இடத்துக்கு இந்த இடத்துல வந்து அந்த நாலாம் அதிபதி இருக்கிறாரு, இந்த இடத்துல நாலாம் அதிபதி இருக்கிறாரு, இந்த இடத்துல நாலாம் அதிபதி இருக்கிறாருன்னா கொஞ்சம் கஷ்டம். ஓகேங்களா? ஆனா அந்த அதிபதியே வேலை செய்யும்போது பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல நாலாம் அதிபதி இந்த இடத்துக்கு வந்துட்டாரு அப்படின்னா நாலாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம், நாலாம் இடத்துக்கு ஆறாம் இடம், நாலாம் இடத்துக்கு எட்டாம் இடம். இந்த இடத்துல இருந்து கிரகம் தசாபுத்தி நடத்தும் போது ஆஹ் நம்ம வீடு கட்டுறதுக்கான அமைப்பு இல்லை, வீடு கட்டினா கஷ்டப்படுவீங்கன்னு சொல்லலாம். இப்ப பதினோராம் இடம் இருக்கும்போது நம்ம வீடு கட்ட வட்டுறோம் எல்லா கையிலையும். ஏன்னா பதினோராம் இடம் லாபஸ்தானம், அதனால கையில காசு பண புழக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்றோம். ஆனாலும் அது வீடு கட்டும்போது ரொம்ப கவனமா கட்டணும். அதான் நம்ம முன்னாடியே சொன்ன போல அம்மாவுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்பு, நம்மளுக்கு வண்டி வாகனங்கள் சேதாரம் ஏற்படுறது, நம்மளுக்கே ஆக்சிடென்ட் ஆகுறது, ஏதாவது கீழே விழுந்துடுறது, அது போல தன்மையை பதினோராம் பாவத்துல இருந்து இயங்கும் போது கொடுக்கும். அதனால இந்த காலகட்டத்துல கவனமா இருங்க. ஓகேங்களா? இப்ப ஏ கட்டக்கூடாத காலங்கள் மூணாம் பாவம் ஒன்பதாம் பாவம் அப்படின்றது வீடுக்கான வாய்ப்பு குறைவு. அப்ப சாரம் வாங்கின கிரகம் வந்து நாலாம் பாவத்தோட தொடர்பு இருந்தா மட்டும்தான் கட்டலாம். அந்த கிரகம் நாலாம் பாவத்துல இருக்கிற கிரகமோ நாலாம் அதிபதியோ கோச்சாரத்துல அன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கணும். அவங்களுக்கு வீடு கட்டும்போது ஒரு வருட கிரகமா இருந்தா அந்த நாலாம் பாவத்துக்கு பாதிப்பு இல்லாம இடத்துல இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அப்ப வீடு கட்டும்போது இந்த பாவங்கள் உங்க ஜாதகத்துல இயங்கி இருக்கும் கண்டிப்பா. இல்ல உங்களுக்கு சாரம் வாங்கின கிரகமாவது இந்த இடத்துல இருந்திருக்கும். அதனால வந்து இந்த சாரம் வாங்கின கிரகமாவது இந்த பாவத்தை தொடர்பு கொண்டாதான் நம்ம வீடு கட்ட முடியும். அது இல்லாத கட்டத்துல இல்லாத காலகட்டத்துல நம்ம கட்டும்போது அதனால நம்ம கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். அது மட்டும் இல்ல, கோச்சாரத்துல நாலாம் பாவத்து மேல ராகு கேதுகள் போகும்போதும் அது வீடு கட்டுறதுல தடை ஏற்படும். இல்ல அது கடகால் போட்டுட்டு அப்படியே நின்றோம், ஒட்டுறதுக்கு வரும்போது அப்படியே நின்றோம், பாதியிலே நின்றோம். அதனால நாலாம் பாவத்துக்குள்ள ராகு கேது அப்ப போகாம இருக்கும்போது ஆரம்பிங்க. உங்க நாலாம் பாவத்து மேலேயோ நாலாம் அதிபதி மேலேயோ இல்ல செவ்வாய் மேலேயோ சந்திரன் மேலேயோ ராகு கேது போகாத காலகட்டத்துல வீடு கட்டுறதுக்கான முயற்சியை ஆரம்பிங்க. சிறப்பா வீடு கட்டலாம். ஓகேங்களா? இப்படிதான் நம்ம வீடு கட்டுற அமைப்பு நம்ம ஜாதகத்துல இருக்கும். எப்ப வீடு கட்டக்கூடாதுன்னா நாலாம் பாவத்து மேல, நாலாம் அதிபதி மேல, செவ்வாய் மேல, சந்திரன் மேல கோச்சார ராகு கேதுகள் பயணம் பண்ணும்போது வீடு கட்டுறதுக்கான அமைப்பை கொஞ்சம் தள்ளி போடுங்க, நேரம் நடந்தாலும். ஏன்னா அந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு நம்மளுக்கு ஒரு ஆசையை உண்டு பண்ணி அதனால கஷ்டத்தை கொடுக்கும். எப்ப கட்டலாம் அப்படின்னா ரெண்டாம் பாவம், நாலாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவம், ஆறாம் பாவம் இதெல்லாம் இயங்கும் போது நம்ம வீடு கட்டலாம். அந்தந்த பாவத்துடைய நிலைக்கு ஏற்றபடி நம்மளோட எண்ணங்களை மாத்திக்கிட்டு நம்ம வீடு கட்டினா சிறப்பாக கட்டலாம். நம்ம ஜாதகத்துல எல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி உங்க ஜாதகத்துல வீடு கட்டுறதுக்கான நேரம் எப்படி இருக்கு, அதுக்கான கொடுப்பனை இருக்குதான்னு பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வீடு கட்டினீங்கன்னா அந்த வீட்டால சந்தோஷம் இருக்கும். வீடு கட்டுற அமைப்பு எப்படி இருக்கு, நம்மளுக்கு வீடு அப்படின்றது எந்த இடத்துல அமையணும் அப்படின்ற நம்ம ஜாதகத்துல விதி அமைப்புன்னு ஒண்ணு இருக்கும். அது போல அமைப்பு இருக்குதான்னு பாத்துங்க. பார்த்துட்டு நீங்க கட்டுனீங்கன்னா ரொம்ப சிறப்பான வீடு அமையும் உங்களுக்கு.
உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணீங்க. உங்களுக்கு புது புது விஷயங்கள் கிடைக்கும். உங்களுக்கு எந்த விஷயம் தெரிஞ்சாலும் அதை அடுத்தவங்க கூட ஷேர் பண்ணீங்க, சொல்லிக் கொடுங்க. அதனால புது புது விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு யாருக்கா ஜாதகம் பார்க்கணும்னு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே.